அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இன்றைக்கி வந்து ஏவல் தைலம் போட போகிறோம். இதுக்கு வந்து சுத்தமான நம்ம செக்கில் ஆட்டின எண்ணெய் நல்லெண்ணெய் பதினஞ்சு லிட்ரு போட போகிறோம். அந்த பதினஞ்சு லிட்ரு தகுந்த மாதிரி இப்போ அந்த பதினஞ்சு லிட்ரு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இருக்கோம். அதில் என்னென்ன சரக்கு சேருதுன்னு விவரத்தை இப்போ விரிவாக நம்ம பார்ப்போம். இந்த பதினஞ்சு லிட்ரு எண்ணெய்க்கு அஞ்சு லிட்ரு பால், அஞ்சு லிட்ரு பசுவும் கோமியம், அஞ்சு லிட்ரு முசுமுசுக்க சாறு, அஞ்சு லிட்ரு கரிசலாங்கண்ணி சாறு, இத்தனையும் நம்ம சேர்த்து நம்ம காய்ச்ச போகிறோம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்து வந்து நம்ம இந்த பாலை ஊற்ற போகிறோம். பால் ஊற்றிட்டோம். அடுத்து வந்து பசுவும் கோமியம் நம்ம மாட்டிலேருந்து எடுத்தது. அதுக்கடுத்து இந்த முசு முசுக்கு இருக்குது. இலையை நல்லா பார்த்துக்கோங்க. ஏற்கனவே ஏவல் தைலம் போட்ட வீடியோ இருக்குது. இருந்தாலும் அன்றைக்கி செய்முறை வந்து கரெக்டாக போடுறதுக்காக வேண்டி உங்களுக்கு வந்து போட்டுக்கிட்டு வரோம். கரிசலாங்கண்ணி இந்த இலை இருக்குது. எல்லாத்தையுமே அடித்து சாறு எடுத்து நம்ம காய்ச்ச போகிறோம். காய்ச்சும் போதும் அது எதனால் என்னென்ன பக்குவத்தை விவரி விரிவாக நம்ம பேச போகிறோம். இப்போ நம்ம ஏவல் தைலம், அதாவது ஏவல் பில்லி சூனியம் தீரன்னு சொல்லி தைலம் இந்த காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். அதாவது இது வந்து புலிப்பாணி வைத்தியம் ஐநூறு என்ற நூலில் இந்த முறை இருக்குது. இதை பக்குவமாக நம்ம காய்ச்சி, அதாவது பெண்கள்னால் செவ்வாய் வெள்ளிக்கிழமை, ஆண்கள்னால் புதனும் சனிக்கிழமையும், அப்படி ஒரு மாதத்துக்கு அதாவது எட்டு தடவை குளித்தா போதுமானது. ஒரு சிலருக்கு ரொம்ப தீவிரம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கூட ஒரு மாதம் கூட தேய்க்கலாம். அதனால் எந்த தவறும் கிடையாது.
மற்ற தைலம் பூராமே தேய்ச்சி கு தேய்ச்சிட்டு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் அவங்க உடல்நிலையை பொறுத்து சூழ்நிலையை பொறுத்து, அதாவது இப்போ வெயில் காலம்னா ஒரு மணி நேரம் இருக்கலாம், மழை காலம்னா அரை மணி நேரம் வரைக்கும் இருக்கலாம். அந்த கிளைமேட் அனுசரித்து அதே மாதிரி வந்து உடம்பு சூழ்நிலை அனுசரித்து நம்ம அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் இருக்கலாம். இந்த தைலத்தை நம்ம கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷ காலமாக நம்ம பயன்படுத்திட்டு வரோம். அதுலேயும் குற்றாலத்துலேயும் ஒரு சிலருக்கு வந்து நம்ம மொத்தமாக கேட்குறவங்களுக்கு லிட்ரு கணக்கில் மொத்தமாக பத்து லிட்ரு இருபது லிட்ரு மொத்தமாக நம்ம கொடுத்துட்டு வரோம். நம்ம வெளியில் குளிக்கிறதை விட குற்றாலத்தில் குளிக்கும்போது அந்த தண்ணி அருவியிலேருந்து மொத்தமாக விழும்போது நமக்கு வந்து சீக்கிரம் குணமாகும் அந்த பைத்தியம் பிடிச்சவங்களுக்கு. ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் ஆற்று நீர் வாதம் போக்கும், அருவி நீர் பித்தம் போக்கும், சோற்று நீர் இரண்டும் போக்கும்னு சொல்லியிருக்கோம். அதனால் வந்து குற்றால அருவியில் அங்கேருந்து தண்ணி ஃப்ரெஷ்ஷாக தலையில் விழும்போது கொஞ்சம் சீக்கிரம் குணமாகும். மற்றபடிக்கு இல்லாதவங்க வீட்டில் குளிக்கிறவங்க ஒரு பம்ப் செட்டில் போய் நல்லா நல்லா தலையை கொடுத்து குளிக்கலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் மெத்துலேருந்து தண்ணியை ஊற்றி நல்லா ஃப்ரெஷ்ஷாக தலையில் அப்படியும் குளிக்கலாம். அப்படி குளிக்கும்போது சீக்கிரம் குணமாகும். இப்போ இதோ இது வந்து நம்ம மூளை சம்மந்தப்பட்டது. அதனால் பித்தத்தை போக்கக்கூடிய நம்ம உணவுகளையும் நம்ம சாப்பிடணும். பித்தம் வரக்கூடிய உணவை தவிர்த்துட்டு பித்தத்தை போக்கக்கூடிய உணவுகளையும் நம்ம நம்ம சாப்பிட்டு வரணும். இது மூளை சம்மந்தப்பட்டதுனால மூளையை அதாவது பலப்படுத்தக்கூடிய, அதாவது மூளை வந்து ஒரு ரெகுலேட்டர் மாதிரி சொல்ல சொன்னோம். அதாவது வெயில் காலத்தில் குளிர்ச்சியை தரணும், குளிர் காலத்தில் வெப்பத்தை தரணும். அது தர முடியாத காலத்தில் வந்து குளிர்ச்சி ஏறிச்சுன்னா அவங்களுக்கு சன்னி சம்மந்தப்பட்ட நோய் வரும். வெப்பம் அதிகமாகி வந்துச்சுன்னா உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நோய் வந்து, அதுலேயும் பித்தம் சம்மந்தப்பட்ட நோய் வந்து இதை மாதிரி அவங்களுக்கு வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கும். உணவு முறையிலையும் மனநிலை பாதிக்கப்பட்டு வரும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் தாய் தகப்பன்கள் திடீர்னு இறந்துட்டாங்க, இல்லைன்னா குழந்தைகள் இறந்து போச்சு, இல்லைன்னா சொந்தக்காரங்க இருந்துச்சுன்னா அந்த அதிர்ச்சி தாங்க முடியாமல் அவங்களுக்கு மனநிலையும் பாதிக்கப்படும். இது மாதிரி நிறையா எதனால் பாதிக்கப்படுதுன்னு பார்த்துட்டு அது தகுந்த வைத்தியம் பார்த்துக்கிட்டே நம்ம மருந்து கொடுக்கணும். அப்போ இதுக்கு வந்து நம்ம மூளைக்குன்னு சொல்லி லிங்க சுந்தரம் தயாரிச்சிருக்கோம். அந்த லிங்க சுந்தரம் தே சேர்த்து நம்ம அதாவது பிரமி, நீர் பிரமி அல்லது வல்லாரை இதிலிருந்து போட்ட நம்ம லிங்கத்தை அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இந்த ஏவல் தைலத்தையும் தேய்ச்சி குளி குளிக்கணும்.
அதோடு சி அதாவது கீரையிலேயே சிறுகீரைன்னு இருக்குது. அது காட்டுப்பகுதியில் கம்மாய் ஓரங்களில் தான் நிறையா இருக்கும். அதோடைய வேரை தொடர்ந்து ஒரு மூணு நாளைக்கு குளிக்கும்போது பைத்தியம் சீக்கிரம் குணமாயிரும். இதுலேயே இன்னும் இந்த பைத்தியம் உள்ளவங்களுக்கு எதனால் ஏவல் செஞ்சாங்கன்னா இந்த தைலத்தை தேய்ச்சி குளித்ததோட இன்னும் ஒரு செய்முறையை நம்ம செய்ய வேண்டியிருக்கு. செய்ய செஞ்சோம்னா சீக்கிரம் குணமாகும். இப்போ அந்த முறையும் நம்ம தனியாக ஒரு வீடியோ நம்ம போட போகிறோம். அதனால் நம்முடைய வீடியோவை பதிவு செஞ்சு பார்த்துட்டே வாங்க. நிறையா வீடியோ போட்டுகிட்டே வரோம். நன்றி, வணக்கம்.